வீட்டில் இந்த ஒரே ஒரு பூவை ஒரு இடத்தில் வைத்து பாருங்கள், கடன் தீரும், பணம் பெருகும், தெய்வ சக்தி வீட்டில் அதிகரிக்கும். அது எந்த பூ அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா சித்தர்கள் நிறைய தாந்திரீக பரிகாரங்களை சித்தர் நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நிலக்கரி தன ஆகாஷ்ண சக்தி உடையது. இதை எப்பவும் ஒரு சின்ன துண்டு நம்ம எப்பவும் கையில கூடவே வச்சிருந்தோம், அதாவது ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஏதோ ஒரு நாணயம், 1 ரூபாய் நாணயமோ 2 ரூபாய் நாணயமோ எந்த நாணயமோ ஒன்றை எடுத்துக்கிட்டு கையில ரெண்டு கைகள்லையும் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஒரே ஒரு தேவையை சொல்லணும். உங்களுக்கு பல வேண்டுதல் இருக்கும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லிக்கிட்டு அந்த காசை அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அந்த காசுல நீங்க பௌர்ணமி பௌர்ணமி போய் மாச கடைசியில, அதாவது மொதல் பௌர்ணமிக்கு ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த காசுல வாழைப்பழத்தை வாங்கி பசுமாட்டுக்கு தானமா கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது பௌர்ணமிக்கு தான் செய்யணும்னு இல்லை. நீங்க அமாவாசைக்கு ஆரம்பிக்கிறீங்க, காசை சேர்க்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசைக்கு நீங்க கொடுக்கலாம். இது போல பௌர்ணமியோ அமாவாசையோ இது போல சேர்த்து வைத்து அதுல வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மாச சம்பளம் ஆகட்டும், சுயதொழில் செஞ்சு வர்ற காசா இருக்கட்டும், வியாபாரம் செய்யறவங்களா இருக்கட்டும், அதுல வரக்கூடிய வருமானத்துல முதல் செலவாக உப்பு, மல்லிகைப்பூ இதை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பணமானது பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போலதாங்க இந்த பரிகாரமும். இதுல இந்த ஒரே ஒரு பூவை இந்த இடத்துல இந்த நேரத்துல இந்த கிழமையில வச்சு பாருங்க, தீராத பிரச்சனைகள்லாம் தீரும். நம்ம உள்ளத்துல எந்த தெய்வத்தை, இப்ப முருகனையோ விநாயகரையோ சிவனையோ எந்த தெய்வத்தை மனதார நினைத்து அந்த தெய்வத்துக்குரிய பூஜையை நம்ம செய்யறோமோ அந்த பூஜைக்குரிய பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கலனாலும் நிச்சயமா அது கிடைக்காம போகாது. அதே போல உள்ளத்துல எப்படி கும்பிடுறோமோ அதே போல நம்மளுடைய இல்லத்திலையும் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு பலன் நிச்சயமா இருக்கும். இது ரெண்டையுமே, உள்ளம் இல்லம் ரெண்டையுமே நம்ம கோவிலாக கருதணும் அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில வீட்டுல பூஜை செய்யும் போது தெய்வீக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா சில சித்தர்கள் சொன்ன தாந்திரீக பரிகாரங்களை செஞ்சா அதற்கு பலன் கிடைக்கும். என்னதான் பூஜை செஞ்சாலும் எந்தவித பலனும் கிடைக்கல, செய்யற காரியங்கள்லாம் தடை அதிகரித்துக்கிட்டே போகுது, நல்ல பலன் எதுவுமே கிடைக்கல, வீண் விரயம் ஆயிக்கிட்டே போகுது, கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஒரு பூவை வைத்து வழிபட்டீங்க அப்படின்னா தெய்வீக சக்தியானது அதிகரிக்கும். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு வகையான பூக்கள் சொல்லுவாங்க, சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு. சில தெய்வங்களுக்கெல்லாம் சில பூக்கள் வைக்கவே கூடாது அப்படிம்பாங்க. உதாரணமாக சிவன் ராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் சிவனுக்கு தாழம்பூ வைப்போம், மற்ற நாட்கள்ல தாழம்பூ வைக்கவே கூடாது. விநாயகருக்கு துளசியை வைக்கவே கூடாது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் துளசியை வச்சு பூஜை பண்ணலாம்.
இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பூ, இலை இது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லா தெய்வத்திற்கும் உகந்த ஒரு பூ இருக்கு. இதை நம்ம வீட்டுல வச்சோம் அப்படின்னா தெய்வ சக்தியானது அதிகரிக்கும். எந்த ஒரு பூஜைய எந்த தெய்வத்திற்கு நாம செஞ்சாலுமே அந்த தெய்வத்திற்குரிய பூக்களை தான் நம்ம சமர்ப்பிக்கணும். ஆனா இந்த பூ எல்லா தெய்வத்துக்கும் உகந்தது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதை எப்படி செய்யணுமோ அப்படிதான் செய்யணும். வீட்டுல பொதுவாகவே தெய்வீக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த பூவை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா போதும். தெய்வீக சக்தி வீட்டுல நிலையா நிலைச்சு இருக்கணும் அப்படின்னா முதல்ல வீட்டுல என்னவா இருக்கணும்? எதிர்மறை ஆற்றல்கள் அந்த வீட்டுல இருக்கவே கூடாது. எதிர்மறை ஆற்றல் எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டுல தெய்வீக சக்தி இருக்கவே இருக்காது. சரி, தெய்வீக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல்களை விளக்கணுமே, அப்ப அதற்கு என்ன செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை செய்யணும் அப்படின்னா வியாழக்கிழமையே வீட்டை வந்து நல்லா சுத்தம் செய்து வச்சிடணும். அப்பதான் நம்ம வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் போது அதனுடைய முழு பலனையும் நம்ம பெற முடியும். இதற்கு ஒரு கண்ணாடி கிண்ணம் தான் எடுத்துக்கணும். கண்ணாடி கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதுல சுத்தமான தண்ணியை ஊத்திக்குங்க. அதுல கொஞ்சோண்டு ஜவ்வாது பொடியை போடணும். அடுத்ததா பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதுல போடணும். அதுல ஒரு செந்தாமரை மலரை வைக்கணும். இந்த கண்ணாடி கிண்ணத்தை நம்ம வீட்டோட பூஜை அறையில சாமி கிட்ட வைக்கணும். வரவேற்பறையோ நிலைவாசல்லையோ இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த பூவை வந்து அது எப்ப வாடி ஒரு மாதிரி மாறுதோ அப்போ வந்து நீங்க தூக்கி போட்டுட்டு வேற பூ புதுசா வைக்கலாம். தினம் தினமே பூ எங்களால வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமுமே அந்த பூவை நீங்க வைக்கலாம். நாம ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இந்த கலந்த தண்ணியை வந்து பூஜை அறையில வைக்கும்போது அந்த பூஜை அறையே ஒரு நறுமணத்தோட திகழும். வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நறுமணம் இருக்கும். இதற்கு தெய்வீக சக்தி அதிகரிக்கும். ஜவ்வாது, பச்சை கற்பூரத்திற்குரிய வாசனைக்கு எதிர்மறை ஆற்றல்கள் விலகி போயிடும். வெள்ளிக்கிழமையில காலையில இப்படி நம்ம பூஜை அறையில வச்சுட்டு சுத்தமான குங்கிலியத்தை வீடு முழுசும் நம்ம தூபம் போடணும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள இதை செஞ்சிருங்க. 6 to 7 சுக்கிர ஓரையில இந்த குங்குலியத்தை வீடு முழுவதும் தூபம் போடுங்க. பூவை வந்து கால்படாத இடத்துல போடுற மாதிரி அந்த தண்ணீரையும் நீங்க ஏதாவது செடி இதுல வந்து கால்படாத இடத்துல ஊத்திருங்க. வார வாரம் இது மாதிரி நம்ம செய்யும் போது வீட்டுல வந்து தெய்வீக சக்தி அதிகரிக்கும். இந்த ஒரே ஒரு பூவை இது மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு பூவை வாங்கி வைக்கிறதுனால எந்த தவறும் இல்லையே. எந்த பரிகாரமும் செஞ்ச உடனே உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்காட்டியும் உடனே உங்களுக்கு கொஞ்ச நாட்கள்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.